பூங்காற்றே நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசம் மல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காற்றே நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசம் மல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காற்றே. மாப்பிள சூப்பர். பாத மலர் நோகும் முன்னு நடக்கும் பாத வழி பூவிரிச்சே மழிலே, பாத மலர் நோகும் முன்னு நடக்கும் பாத வழி பூவிரிச்சே மயிலே, ஓடம்போல் ஆடுதே மனசு, கூடித்தாம் போனதே வயசு, காலத்தின் கோலத்தால் நெஞ்சம் வாடுது, அந்த பொன்னான நினைவுகள் கண்ணீரில் கரையுது. ஏரிக்கர பூங்காற்றே நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசம் அள்ளி என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காற்றே. என்ன இது? எனக்கு இந்த சைடு வர அப்படியே மேகத்தை காமி, மேகம் இருக்கு.
வணக்கம் Voice of Chennai நேயர்களே, உங்கள் குரலும் இதைப்போல் உலகம் முழுக்க சென்றடைய வேண்டுமா?
ஏ காமிச்சிட்டே இரு.
உங்களுக்கு பிடித்த பாடல்களை நீங்கள் இதைப்போல காணொலியாக பதிவு செய்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு அனுப்பி வைக்கவும். உங்களுக்கும் எங்கள் Voice of Chennai ஒரு மிகப்பெரிய நிகழ்வை ஏற்பாடு செய்ய இருக்கிறது. உங்கள் குரல் உலகம் சேரட்டும். பாட்டு பாட, பறந்து செல்ல, பாடி கழிக்க வாருங்கள், இணையுங்கள் Voice of Chennai.